கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம், மகிமை உண்டாவதாக. கர்த்தர் மறுபடியும் அவருடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஒன்று சேர்த்த தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். இப்போ சங்கீதம் 34ஆம் அதிகாரம் எடுத்து வாசிக்கலாம். 1ஆம் வசனத்திலிருந்து.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள்.
ஆமென். அதாவது கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். நல்ல நேரத்திலையும் சரி, நம்ம எதிர்பார்க்குற மாதிரி காரியங்கள் நடக்கலைனாலும் சரி, நான் கர்த்தரை துதிப்பேன் என்று ராஜாவாகிய தாவீது சொல்லுகிறார். ஒரு ஆட்டு மந்தையை மேய்த்த ஒரு மனுஷன், சின்ன பிள்ளை, ஆனால் தேவனுக்கு உண்மையா இருந்தாப்புல, அவரை ஆராதிச்சு அவரை பாடிட்டு இருந்திருக்காப்புல. அந்த உள்ளம் தேவனை ஆராதித்தது என்பதை தேவன் கண்டு அந்த குடும்பத்துல அவரை தெரிந்து கொண்டு ஒரு ஆட்டு மந்தை மேய்த்த ஒரு மனுஷனை மாமனிதனாக மாற்றுகிறார் தேவனாகிய கர்த்தர். எத்தனை நல்ல தேவன்! ஒரு மனுஷனை புழுதியிலிருந்து உயர்த்துகிறவர் தேவன். தேவ ஜனமே, நம்ம எந்த நிலையில் இருந்தாலும் சரி, தேவனுக்கு முன்பாக நம்ம உண்மையா இருந்து அவரை ஆராதிச்சு அவருக்கு நம்மளோட ஏர்னிங்ஸ், அதாவது நம்மளுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவரை தேடுறோமான்னு பார்க்கிறார். அதை கண்ட தேவன் அவருடைய லைஃப்பை மாத்துறார். இன்னொரு வசனம் ஆண்டவரை துதிக்கிறதுக்காக நான் வாசிக்கணும்னு பார்க்குறேன். அதுக்கப்புறமா நம்மளோட மெயின் சப்ஜெக்ட் போயிடலாம். 2 நாளாகமம் 29வது அதிகாரம் 11வது வசனம். 1 நாளாகமம் 29:11.
கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும்.
11 10லேருந்தே வாசிங்கம்மா. சாரி, 10லேருந்தே வாசிங்க.
ஆகையால் தாவீது சபை அனைத்தின் கண்களுக்கு முன்பாகவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி சொன்னது, எங்கள் தகப்பனாகிய இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, சதா காலங்களிலும் தேவரீருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள்.
வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளெல்லாம் உம்முடையவைகள். கர்த்தாவே, ராஜ்யமும் உம்முடையது. தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு.
ஆமென்.
எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். இப்போதும் எங்கள் தேவனே, நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி உமது மகிமையுள்ள நாமத்தை துதிக்கிறோம்.
ஆமென். அவ்வளோதான். அதாவது எதுக்காக இந்த போர்ஷன் நான் எடுத்தேன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வாசிச்ச வண்ணமாக சங்கீதம் 34 2வது வசனம், புழுதியிலிருந்து உயர்த்துகிறவர் நீர். அதுக்கு முத வசனம் என்ன சொல்லுது? கர்த்தரை நான் எக்காலத்தில் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். அவருடைய ஆத்துமா தேவனை தேடி அவரை துதிச்சு அவரை ஆராதிச்ச ராஜா இங்க என்ன சொல்றாரு? ஐஸ்வர்யம், கனம், மகிமை, புகழ்ச்சி வானத்திலும் சரி பூமியிலும் சரி அண்ட சராசரங்களிலும் சரி எல்லாமே உமக்குரியதுதான். ஒரு மனுஷனை உயர்த்துறவரும் நீர்தான், ஒரு மனுஷனை கீழே தள்ளுறவரும் நீர்தான் சொல்லிட்டு எல்லாமே தேவனை ஸ்தோத்தரித்து அவருக்கு மகிமை கொடுத்தாரு தாவீது ராஜா. இந்த வார்த்தை என் உள்ளத்தை தொட்டது. கர்த்தர் கனத்திற்கு மகிமைக்கும் புகழ்ச்சிக்கு அவருக்கு தான் உரியது. அவரே இல்லாம இந்த பூமியில எதுவுமே கிடையாது. அவருக்கு தான் எல்லாம். இந்த நேரத்துல நம்ம வாசிச்சோம், தியானிச்சோம் சில positive side and negative sides. நம் முற்பிதாக்கள் தேராக்கு அழைப்பு கொடுத்தார் தேவன். ஆனா பாதியில அவர் போயிட்டார், மறிச்சிட்டார். அந்த அழைப்புக்கு முழுமையா வரல. அந்த நிலையில தேவன் கண்டது யார? அப்ராம. கர்த்தர் அந்த மனுஷனை உருவாக்குறார். அந்த உருவாக்கும் போது தேவன் என்ன பண்றாரு? அவருக்குள்ள இருக்கிற குட் குவாலிட்டிஸ் எடுக்கிறார். அவரை தேடுகிற உள்ளமா இருந்தது. தேவனையே சார்ந்திருந்து அந்த கீழ்ப்படிதல் அவருக்குள்ள காணப்பட்டது.
தேவனை நம்புற மனுஷனார் தேவன் கண்டார். சில பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் அவருக்குள்ள இருந்தது. நெகட்டிவ் எல்லா மனுஷனுக்குள்ளேயும் பாசிட்டிவாக இருக்குது, நெகட்டிவ் இருக்கு. ஆனால் கர்த்தர் அந்த பாசிட்டிவ் பாயிண்ட்டை பார்த்தது போல அதே கண்ணோட்டத்தோட நம்மளும் பார்க்கணும் ஒவ்வொரு மனுஷனையும். இந்த மனுஷனுக்கு இந்த நெகட்டிவ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒதுக்கக்கூடாது. ஓகே ஓகே, இதுதான் நெகட்டிவ், லீவ் it aside. அந்த நல்ல குணங்களை மாத்திரம் எடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் அதை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்மளும் அந்த கேரக்டர் நமக்குள்ள கொண்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில நம்ம வெற்றிகரமாக நடப்போம். நம்ம படித்தோம், அப்ராம்ல பார்த்தோம், அவருடைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் சொல்லவே முடியாது. உயிருக்கு பயந்த மனுஷன், தம் மனைவி போனா கூட பரவாயில்லன்ற அளவுக்கு அந்த எகிப்துல அந்த அம்மா போறாங்க. அவர் அதுக்காக கவலைப்பட்ட மாதிரியே தெரியல. ஆனா தேவன் அங்க இறங்கி கர்த்தர் சராய கவனிச்சு பத்திரமா கொண்டு வராரு. அவர் சராய் நிமித்தம் எகிப்துல வாதை, அந்த பார்வோனுடைய வீட்டுல வாதை வந்தது. அவ்வளோ பொசசிவா கர்த்தர் பார்த்தார். கண்மணியை போல காத்து ஒரு சேதம் அணுகாதபடிக்கு சராய் வெளியில் வர. இந்த அப்ராமுடைய மிஸ்டேக்னால தான் ஹாகார் வராப்ல உள்ள. ஏன்னா பார்வோன் நிறைய வெகுமதி கொடுக்குறாரு, திரளான ஐஸ்வர்யங்களை கொடுக்குறாரு, வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள்லாம் கொடுக்குறாரு கிஃப்டா. அதுல ஒரு வந்து வேலைக்காரி தான் ஹாகார். இன்றைக்கு நம்ம தியானிக்கலாம் ஹாகாருடைய லைஃப். அந்த தாய் அவங்க வந்து ஒரு வேலைக்காரியா, அடிமை பெண். வசனம் என்ன சொல்லுதுன்னா அடிமை பெண்ணாகிய ஹாகார் இருந்தா. ஸோ ஒரு அடிமை பெண் எப்படி இருந்திருப்பாங்க அந்த வீட்டில் வேலை செஞ்சுட்டு. அந்த அம்மாக்கு எல்லா விதமான வேதனைகள் இருந்திருக்கும் இல்லையா ஹாகாருடைய வாழ்க்கையில. வேலைக்காரின்னு பார்க்கறது ஒண்ணு, அடிமையா இருக்கிறவர்கள் இன்னும் குரூஷியலா போயிருப்பாங்க. எவ்வளோ எக்ஸ்டெண்ட் போயிருக்குதுன்னா, சராய் சொல்றாப்புல, தேவன் என் கற்பத்தை அடைத்தார், ஆகையால் என் வேலைக்காரியாகிய ஹாகாரை அவனுக்கு கொடுக்குறேன், மனைவியாக்கி அவள் மூலியமாவது எனக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். ஸோ ஹாகார் செக்ஷுவல் அப்யூஸ் வரைக்கும் போயிருக்காங்க. அதை யோசிக்கும் போது அந்த அம்மாவுடைய மனசுல எப்படி வேதனை, சின்ன பிள்ளையா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அம்மாவுடைய மனசுல எத்தனை வேதனைகள் இருந்திருக்கும். ஃபிசிக்கலி ஸ்லாக் பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் இந்த குழந்தையும் பெற்றெடுக்கணுன்ற ஒரு சூழ்நிலைக்கு அந்த அம்மா தள்ளப்பட்டாங்க. எல்லாத்துக்கும் அந்த அம்மா ஒத்து தான் போயிருந்திருக்காங்க. பிரெக்னன்சி ஆன பிறகு சாராய் என்ன செய்தாங்க? கொடூரமாய் நடத்தினார்கள். எவ்வளவா கொடுமையா நடத்தினாங்கனாக்கா இந்த அம்மா ஹாகார் அந்த வீட்டை விட்டு ஓடி வர அளவுக்கு ஆயிருக்கு. வாசிக்கலாம். கர்த்தர் அவருடைய சித்தம், அவருடைய நோக்கம் ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில நிறைவேறணும், அவருடைய திட்டம். அதுக்கு கட் ஷார்ட் பண்ற மாதிரி ஒரு மனுஷீக தாட், மாம்சத்தின் எண்ணம் வெளி வந்ததுனால தான் இந்த ஷார்ட்கட் மெத்தட் ஹாகார் மூலியமா mistake was made by Sarai. இது 16வது அதிகாரம் ஆதியாகமம். அதுல நம்ம பார்க்குறோம், அந்த கொடூரமாய் நடத்தப்பட்ட ஹாகார் தன் எஜமாட்டியை விட்டு ஓடி போறாங்க. 16வது அதிகாரம் பட்டுன்னு ஸ்டார்ட் ஆகும். 6வது வசனத்துல வாசிங்கம்மா.
அதற்கு ஆபிராம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கைக்குள் இருக்கிறாள்.
உன் அடிமை பெண் உன் கைக்குள் இருக்கிறாள். ஸோ ஒரு அடிமை பெண்ணாகிய ஹாகார் எவ்வளவாக அந்த வேதனைக்குள்ள போயிருப்பாங்க. இதுதான் இன்னைக்கு நான் யோசிச்சேன். எமோஷன்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு யாரும் கிடையாது. வேற தேசம், அந்நிய தேசத்துல இருக்காங்க, ஒரு அடிமையா இருக்காங்க. இதுக்கு நெக்ஸ்ட் லெவல் என்ன இருக்கு? பிரெக்னன்சி டைம் வேற. நம்ம தாய்மார்களுக்கு தெரியும், கன்சீவ் ஆன பிறகு எவ்வளோ நம்மளுடைய பாடியில எமோஷன்ஸில் ஃபிசிக்கலாக நிறைய சேஞ்சஸ்குள்ளே போவோம். சப்ரஸ் பண்ண முடியாத அளவுக்கு நம்ம போவோம். ஆனால் எல்லாத்தையும் இந்த ஆகார் அம்மா எல்லாத்தையும் தனக்குள்ள வேதனைகளை அனைத்தையும் அவங்க கேரி பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த அம்மாவுடைய கொடுமைத்தனத்தில் இவர்கள் அந்த வீட்டை விட்டு ஓடுற நிலைமை ஆகுது. இனி இந்த மேல இருந்து இங்க இருந்தா என்னால முடியாது, நான் ஓடணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா டிசைட் பண்ணி போறாங்க. அந்த இடத்துல தேவனுடைய இன்டர்வென்ஷன் பாருங்க எவ்விதமாக வருது. நான் ஏன் இதை எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, சிலருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏன் நடந்தது கேள்விகள் உண்டு. சரி, அந்த அம்மா இருந்திருக்கலாமே, ஏன் அதை அக்செப்ட் பண்ணாங்க? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் சராய் சொன்னா கூட ஏன் இந்த அம்மா அக்செப்ட் பண்ணாங்க? அப் ஃப்ரண்ட் ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாமே அன்ட்டு கூட சிலர் யோசிக்கலாம். இதுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பார்வையிலையும் ஒவ்வொரு விதமாக யோசிக்க தோணும். நான் யோசித்தேன், இந்த அம்மா எல்லாத்தையும் பரி பண்ணி எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி இதை போனதுனால இவங்க எப்படி அதை கான்சிக்வன்சஸ் எப்படி ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து வெளியில வந்தாங்க அன்றதை நான் யோசித்தேன். ஸோ அதுதான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். வாசிங்கம்மா.
உன் அடிமை பெண் உன் கைக்குள் இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றான். அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடியால் அவள் அவளை விட்டு ஓடிப்போனாள்.
கடினமாய் நடத்தினாள், அது நிமித்தம் சாராயை விட்டு ஓடி போனான்.
கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்திரத்திலே சூருக்கு போகிற வழியருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய்?
இதுதாங்க பாயிண்ட். நீ எங்க இருந்து வர, நீ எங்க போற? இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம எங்க இருக்கோம், நம்மளுடைய வாழ்க்கை எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்? லீவ் அலோன் ஹாகாருடைய லைஃப், சராய லைஃப்லாம் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு போராட்டம் இருக்கு. அந்த போராட்டம் எதனால வந்தது? சிலர் வந்து தங்களுடைய பாஸ்ட்டை நினைச்சிட்டு பாஸ்ட்டை பற்றியே ப்ரூட் பண்ணிட்டு அந்த பாஸ்டுடையதுலேருந்து வெளியில் வராதபடிக்கு அந்த ஹாப் பண்ணிட்டு இருக்கிற வாழ்க்கை உண்டு. ஆனால் கர்த்தர் அவர்களோடு பேசுறது, நீ என்ன பண்றாய், நீ எங்க போற, உன்னுடைய வாழ்க்கையில நீ என்ன செய்யணும் திட்டம் வச்சிருக்க? இந்த கேள்வி தேவன் நம் ஒவ்வொரு இடத்துல கேட்டார்னா நமக்கு என்ன பதில்?